அன்பிற்கினியவர்களே, இன்றைக்கு திருச்சபை நமக்கு கொடுத்திருக்கின்ற நற்செய்தி பகுதி மார்க்கு அதிகாரம் ஒன்று இறை வார்த்தை ஒன்று முதல் ஆறு. இந்த பகுதியில் நாம் பார்த்தோம் என்றால் இயேசு சமய தலைவர்களை கேள்வி கேட்கின்றார். காரணம், இயேசு விரும்பியது என்னவென்றால் ஓய்வு நாள் என்பது இரக்கம் மற்றும் தேவையில் இருப்பவர்களுக்கு உதவி செய்கின்ற நாள். அதாவது இரக்கம் காண்பிப்பது, ஓய்வு நாளில் தேவையில் இருப்பவர்களுக்கு கவனிப்பது மற்றும் கடவுளோடு ஒன்றித்திருப்பது, இதுதான் முக்கியமானது. ஆனால் இந்த சமய தலைவர்கள் ஓய்வு நாள் என்பது ஒரு சட்டம், அந்த சட்டத்திற்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும் என்று இருக்கின்றார்கள். ஆனால் இயேசுவை பொறுத்தவரை சட்டத்தை விட மனித மாண்பு முக்கியமானது, சட்டத்தை விட இரக்கம் முக்கியமானது, சட்டத்தை விட மனிதனை நேசிப்பது என்பது முக்கியமானது. ஆக சட்டங்கள் என்பது கடவுள் மனிதன் நல்லாக நன்றாக இருக்க வேண்டும் என்பதற்காக கொடுத்ததை ஒழிய மனிதனை அடிமைப்படுத்துவதற்கோ அல்லது அவனை காயப்படுத்துவதற்கோ இந்த சட்டம் என்பது கொடுக்கப்படவில்லை. இன்றைய நற்செய்தியிலே பார்க்கின்றோம், ஒரு கை சூம்பிய மனிதன். இந்த நிகழ்வு எங்கு நடக்கிறது என்றால் தொழுகை கூடத்தில் நடக்கிறது. அங்கே பல மக்கள் இருக்கின்றார்கள். கடவுள் மீது நம்பிக்கை கொண்டவர்கள் இருக்கின்றார்கள், நம்பிக்கை இல்லாதவர்கள் இருக்கின்றார்கள். அதுவும் குறிப்பாக பரிசேயர்கள் இருக்கின்றார்கள். ஆனால் பரிசேயர்கள் இயேசு என்ன செய்ய போகின்றார் என்று தெரிந்து கொள்வதற்காக காத்து கொண்டிருக்கின்றார்கள். காரணம் என்னவென்றால், அங்கே கை சூம்பிய ஒரு மனிதன் கஷ்டப்பட்டு துன்பப்பட்டு கொண்டிருக்கின்றான். அந்த மனிதனுக்கு அவர்கள் உதவி செய்வதற்கு முன் வரவில்லை. ஆனால் இயேசு இன்று அந்த மனிதனுக்கு நல்லது செய்து, அவர் நல்லது செய்தால் அவரை எப்படி கொலை செய்யலாம் என்று இவர்களுடைய எண்ணங்கள் ஓடிக்கொண்டிருக்கின்றது. அப்படி என்றால் பாருங்கள், எந்த அளவுக்கு கடினமான உள்ளம் கொண்டவர்களாக இருக்கின்றார்கள் என்றால், நம்மிடையே பலர் இருப்பார்கள். யாராவது ஒருவருக்கு துன்பம் ஏற்பட்டு விட்டால் உடனே சொல்லுவோம், என்ன சொல்லுவோம்? அவனுக்கு அது வேணும், அவ செஞ்சதுக்கு அது அது வேணும் என்று மற்றவர்கள் துன்பப்பட வேண்டும் என்று காத்து கொண்டிருப்போம். மற்றவர்கள் படுகின்ற துன்பத்தை பார்த்து சந்தோஷப்படுவோம். அது அல்ல, ஆண்டவர் என்ன சொல்லுகின்றார்? அந்த மனிதர்கள் ஒருவரின் துன்பத்தை பார்த்து அதை கண்டுகொள்ளாமல் இயேசுவை எப்படி சிக்க வைக்கலாம் என்று எண்ணிக்கொண்டிருக்கின்ற பொழுது அவர்கள் மீது கோபப்படுகின்றார். இது நியாயமான ஒரு கோபம். ஏனென்றால் மனிதர்கள் ஒருவர் துன்பப்படுகின்ற பொழுது அவருக்கு உதவி செய்யக்கூடிய மனிதர்களாக இருக்க வேண்டும் ஒழிய ஒதுங்கி நின்று வேடிக்கை பார்க்கக்கூடிய மனிதர்களாக இருக்கக்கூடாது என்பதுதான் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து விரும்புகின்ற ஒன்றாக இருக்கின்றது. அதைத்தான் இன்று இன்றைய நற்செய்தியில் நாம் பார்க்கின்றோம். ஆக இயேசு என்ன கேட்கின்றார்? ஓய்வு நாள் அன்று அன்று நல்லது செய்வது நல்லதா, கெடுதல் செய்வது நல்லதா? ஒரு உயிரை காப்பது நல்லதா, ஒரு உயிரை கொலை செய்வது நல்லதா? எது நல்லது, எது சிறப்பு மிக்கது?
ஆக ஆண்டவர் எந்த பகுதியை தேர்ந்தெடுக்கின்றார் என்றால் வாழ்வு கொடுக்கக்கூடிய பகுதி, நல்லது செய்யக்கூடிய பகுதி. ஆக சட்டத்தை மைய மையமாக வைத்து ஒருவருடைய வாழ்வை நாம் கெடுத்து விடக்கூடாது, ஒருவரை காயப்படுத்தக்கூடாது, மாறாக அன்பு செலுத்தக்கூடியவர்களாக நாம் இருக்க வேண்டும் என்று இன்றைய நற்செய்தியின் வாயிலாக நமக்கு ஆண்டவர் தெளிவுபடுத்துகின்றார். இங்கே இயேசு என்ன செய்கின்றார்? அந்த மனிதனை உன் கரத்தை நீட்டு என்று சொல்லுகின்றார். அவனை குணப்படுத்துகின்றார். அவனை குணப்படுத்துவது போன்று நம்முடைய வாழ்க்கையிலும், அதாவது அவனுக்கு கை சூம்பி இருந்தது என்பது அவனுடைய உடலில் இருக்கின்ற ஒரு பிரச்சனை. இது போன்று நம்முடைய வாழ்விலும் பல பிரச்சனைகள் இருக்கலாம். நம்முடைய வாழ்வில் நாம் துவண்டு போயிருக்கலாம், துன்பங்கள் இருக்கலாம், நம்முடைய தொழில் பிரச்சனைகள் இருக்கலாம், உறவுகளில் பிரச்சனைகள் இருக்கலாம். இவை அனைத்தையும் சரி செய்ய ஒருத்தர் இருக்கிறார் என்றால் அது இயேசு கிறிஸ்து மட்டும்தான். நம்முடைய வாழ்வில் இருக்கின்ற பிரச்சனைகளையும் குறைகளையும் தீர்க்க வல்லவர் யார்? இயேசு. ஆக அவரிடத்திலே நம்மை நாம் ஒப்புக் கொடுப்பதற்காக சொல்லுகின்றார். ஏனென்றால் ஆண்டவரை பொறுத்தவரை ஒவ்வொரு நாளும் இருபத்தி நான்கு மணி நேரமும் அவர் நமது தேவைகளை நிறைவு செய்வதற்காக, நல்லது என்றால் நிறைவு செய்வதற்காக காத்து கொண்டிருக்கின்றார். இதற்கு நேரம் காலம் என்றெல்லாம் இல்லை, நல்ல காலம் கெட்ட காலம் என்றெல்லாம் இல்லை. காரணம், கடவுளால் படைக்கப்பட்ட ஒவ்வொரு நொடியும் நல்ல நொடிகளே. கடவுள் கெட்ட நாளையும் கெட்ட நேரத்தையும் படைப்பதில்லை. புரிந்ததா? கெட்ட நாளையும் கெட்ட நேரத்தையும் படைப்பதில்லை. ஏனென்றால் பலர் என்று இந்த நல்ல நேரம் பார்ப்பதற்காக ஓடி சென்று கொண்டிருக்கின்றார்கள். நல்ல நேரம் பார்த்து நீங்கள் திருமணம் செய்து வைத்த எத்தனை குடும்பங்கள் இன்று மகிழ்ச்சியாக இருக்கின்றார்கள். ஆக நேரம் என்பது இங்கு முக்கியமல்ல, மாறாக எல்லா நேரங்களும் முக்கியமான, எல்லா நேரங்களும் நல்ல நேரங்கள் தான். ஆனால் உங்களுடைய எண்ணங்கள் எப்படி இருக்கிறது என்பதுதான் முக்கியம். இந்த பரிசேயர்களைப் போன்று பிறருடைய துன்பத்தில் மகிழ் மகிழ்வது அல்லது பிறரை எப்படியாவது மடக்க வேண்டும், அவர்களை காயப்படுத்த வேண்டும், பழிவாங்க வேண்டும் என்ற எண்ணம் இருந்தால் அங்கு வேதனைகளும் துன்பங்களும் மிஞ்சதான் செய்யும், மகிழ்ச்சி இருக்காது. ஆக எனது உள்ளம் பிறருடைய துன்பத்தை பார்க்கின்ற பொழுது இரங்க வேண்டும், அவர்களோடு உடனிருந்து அவர்களுக்கு செவி கொடுக்க வேண்டும், அவர்களுடைய தேவையில் நான் பங்கெடுக்க வேண்டும். அப்படி நான் இருக்கின்ற பொழுது ஆண்டவர் செஞ்ச அந்த பணியை நானும் செய்து கொண்டிருக்கின்றேன் என்பதுதான். ஆகவே அன்புக்குரியவர்களே, ஒரு சிறிய ஜெபத்தோடு நம்மை இறைவனோடு ஒப்பு ஒன்றிணைப்போம். என்றும் வாழும் எல்லாம் வல்ல இறைவா, நாங்கள் பல நேரங்களிலே சுயநலவாதிகளாக எங்களுடைய சுய இன்பத்திற்காக பிறருடைய காயங்களை பார்த்து மகிழ்கின்றோம். அத்தகைய தருணங்கள் எங்களுக்கு இனி அமையாமல் நாங்கள் பிறருடைய துன்பத்தில் பங்கெடுக்கக்கூடியவர்களாக, உறவுகளை மேம்படுத்தக்கூடியவர்களாக, இரக்கம் காட்டக்கூடியவர்களாக, பரிவு காட்டக்கூடியவர்களாக, அன்பு காட்டக்கூடியவர்களாக வாழ வேண்டிய அருளையும் ஆற்றலையும் எங்களுக்கு நிறைவாக அளித்தருள, எங்கள் குடும்பங்கள் அன்பினால் கட்ட கட்டி எழுப்பப்பட்ட குடும்பங்களாக மாற, எங்களிடம் இருக்கின்ற போட்டி பொறாமைகள் எங்களை விட்டு விலகிச் செல்ல எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக மன்றாடுகின்றோம். ஆமென்.